ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி இராமாயணம் பாலகாண்டத்தில் இருபத்தி ஒன்றாவது சர்க்கம் பார்க்க போகிறோம். ஏகவிம்ச சர்க்கः. ஸ்லோகம் ஒன்று. தஸ்ருத்வா வச்சனம் தஸ்ய ஸ்நேகபர்யாகுலாக்ஷரம் சமன்யு கௌஷிகோ வாக்கியம் பிரத்யுவாச்ச மஹீபதிம். தசரதரின் புத்திர வாத்சல்யம் நிறைந்த சொற்களை கேட்டு கௌஷிகர் மன்னரை பார்த்து கோபம் பொங்க பதில் கூறினார். ஸ்லோகம் இரண்டு. பூர்வமர்த்தம் பிரதிஸ்ருத்ய பிரதிஞ்ஞாம் ஹாதுமிச்சசி ராகவானாம் அயுக்தோயம் குலஸ்யாஸ்ய விபர்யயः. முன்னதாக ஒப்புக்கொண்டு விட்டு பின் அந்த சபதத்தை புறக்கணிக்க விரும்புகிறாய். ரகுகுலத்திற்கு இது, அதாவது இதுபோல் சொன்ன சொல் தவறுவது உகந்ததல்ல. இது குல தர்மத்திற்கு நேர் எதிரானது. ஸ்லோகம் மூன்று. யதிதம் தே க்ஷமம் ராஜன் கமிஷ்யாமி யதாகதம் மித்யா பிரதிஞ்ஞ காகுத்ஸ்த சுகி பவ சபாந்தவக. நீ இப்படி செய்வது சரி என்று உனக்கு தோன்றினால் அது அப்படியே இருக்கட்டும். நான் வந்த வழியே திரும்பி போகிறேன். காகுத்தனே, கொடுத்த வாக்கை பொய்யாக்கிய நீ உற்றார் உறவினரோடு கூட சௌக்கியமாக இருப்பாயாக. ஸ்லோகம் நான்கு. தஸ்ய ரோஷ பரிதஸ்ய விஸ்வாமித்ரஸ்ய தீமதः சசால வசுதா கிருத்ஸ்னா விவேஷ ச பயம் சுரான். விஸ்வாமித்திரருடைய கட்டுக்கடங்காத கோபத்தினால் பூமண்டலம் முழுவதும் ஆடி அதிர்ந்தது. தேவர்கள் பேரச்சம் அடைந்தார்கள். ஸ்லோகம் ஐந்து. தரஸ்தரூபம் து விஞ்ஞாய ஜகத் சர்வம் மகான் ருஷிः நிருபதிம் சுவ்ரதோ தீரோ வசிஷ்டோ வாக்கியம் அப்ரவீத். நல்ல விரதங்களை அனுஷ்டிப்பவரும் மனோதைரியம் உடையவருமான மாமுனிவர் வசிஷ்டர் உலகம் முழுவதும் பயத்தால் அஞ்சி நடுங்குவதைக் கண்டு மன்னரை பார்த்து பின்வருமாறு கூறினார். ஸ்லோகம் ஆறு. இக்ஷ்வாகூணாம் குலே ஜாதக சாக்ஷாத் தர்ம இவாபரக திருதிமான் சுவ்ரத ஸ்ரீமான்ன தர்மம் ஹாதுமர்ஹசி. கீர்த்திமிக்க இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றியவன் நீ. சாக்ஷாத் இன்னொரு தர்ம தேவதை போன்றவன், உறுதியான உள்ளம் படைத்தவன்.
புலன்களை அடக்கியவன், சகல விதமான செல்வ செழிப்புடையவன். அப்படிப்பட்ட நீ அறநெறியை புறக்கணிக்கல் ஆகாது. ஸ்லோகம் ஏழு. த்ரிஷு லோகேஷு விக்யாதோ தர்மாத்மா இதி ராகவः ஸ்வதர்மம் பிரதிபத்யஸ்வ நாதர்மம் யோடுமர்ஹசி. மூன்று உலகங்களிலும் தசரதர் தர்மாத்மா என்ற புகழ் பரவியிருக்கிறது. எனவே உன்னுடைய இயல்பான அறத்தையே கைக்கொள், அதர்ம சுமையை சுமக்காதே. ஸ்லோகம் எட்டு. சம்ஸ்ருத்யைவம் கரிஷ்யாமி குர்வாணஸ்ய ராகவ இஷ்டாபூர்த்தவதோ பூயாத் தஸ்மாத் ராமம் விசர்ஜய. தசரதா, நான் இவ்வாறு செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாவிட்டால் யாக யஜ்ஞங்களையும் குளம் குட்டைகளையும் அழித்த பாவம் வந்து சேரும். அதனால் ராமனை அனுப்பி வைப்பாயாக. ஸ்லோகம் ஒன்பது. கிருதாஸ்ரம கிருதாஸ்ரம் வா நைனம் சக்ஷ்யந்தி ராட்சசாக குப்தம் குஷிக புத்ரேன ஜ்வலனேனாமிருதம் யதா. நெருப்பு கங்குகளால் காப்பாற்றப்படும் அமிர்தத்தை யாரும் நெருங்கக்கூட முடியாததைப் போல விஸ்வாமித்திரரால் பாதுகாக்கப்படும் இவனுக்கு, அதாவது ராமனுக்கு, அஸ்திர வித்தை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அரக்கர்கள் இவன் எதிரில் கூட நிற்க பயப்படுவார்கள். ஸ்லோகம் பத்து. ஏஷ விக்கிரகவான் தர்ம ஏஷ வீரியவதாம்பரக ஏஷ புத்தியாதிகோ லோகே தபசச்ச பராயணம். இவர் தர்மத்தின் திருவுரு, பராக்கிரமம் உடையவர்களில் முதன்மையானவர், தவத்தின் பரமஸ்தானம். ஸ்லோகம் பதினொன்று. ஏஷோஸ்திரான் விவிதான் வேத்தி த்ரைலோக்யே சச்சராச்சரே நைனமன்ய புமான் வேத்தி ந ச வேத்ஸ்யந்தி கேச்சன. இவர் நாலாவிதமான அஸ்திரங்களை அறிந்தவர். மூன்று உலகங்களிலும் உள்ள சராச்சரங்களில் இவர் அறிந்துள்ளவைகளை ஒருவர் கூட அறிய மாட்டார், இனியும் அறியப்போவது இல்லை. ஸ்லோகம் பனிரெண்டு. ந தேவா நர்ஷய கேச்சின் நாசுரா ந ச ராட்சசாக கந்தர்வ யக்ஷ பிரவராக சகின்னர மகோரகாக. தேவர், முனிவர், அசுரர், அரக்கர், கந்தர்வர், யக்ஷர், கின்னரர், உரகர் ஆகிய எவரும் இவருடைய பேராற்றலை அறிய மாட்டார். ஸ்லோகன் பதிமூன்று. சர்வாஸ்திராணி ப்ருஷாஸ்வஸ்ய புத்ரா பரமதார்மிகாः கௌஷிகாய புரா தத்தா யதா ராஜ்யம் பிரசாசதி.
எல்லா அஸ்திரங்களும் பிருஷாஸ்வன் என்ற பிரஜாபதியின் புதல்வர்கள், தர்ம வழியில் செல்பவர்கள். முன்னொரு சமயம் விஸ்வாமித்திரர் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது அவருக்கு கொடுக்கப்பட்டவர்கள். ஸ்லோகம் பதினான்கு. தேபி புத்ரா புருஷாஸ்வஸ்ய பிரஜாபதி சுதா சுதாஹ நைகரூபா மகாவீர்யா தீப்திமந்தோ ஜயாவகாஹ. பிருச்சாஸ்வனுடைய புத்திரர்கள் தக்ஷ பிரஜாபதியின் இறந்த புதல்வியின் புத்திரர்கள். அவர்கள் ஒரே உருவமுடையவர்கள் அல்லர், பல வகை தோற்றம் உடையவர்கள். மகாவீரமும் பிரகாசமும் உடைய அவர்கள் வெற்றியை தேடி தருபவர்கள். ஸ்லோகம் பதினைந்து. ஜயா ச சுப்ரபாஸ்சைவ தக்ஷகன்யே சுமத்யமே தே சுவாதே அஸ்திரசஸ்திராணி சதம் பரமபாஸ்வரம். தக்ஷனின் மிகுந்த அழகுடைய பெண்களான ஜெயாவும் சுப்பிரபாவும் பேரொளி வீசும் நூற்றுக்கணக்கான அஸ்திர சாஸ்திரங்களை பெற்றெடுத்தார்கள். ஸ்லோகம் பதினாறு. பஞ்சாசதம் சுதான் லேபே ஜயா நாம வராங்கனா வதாய சுரா சைன்ய நாம மேயான் காம ரூபிணக. ஜெயா என்ற பெண்மணி எல்லையில்லாத பலம் கொண்டவர்களும் விருப்பம் போல் உருவம் எடுக்கக்கூடியவர்களுமான ஐநூறு மகன்களை அரக்கர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே பெற்றாள். ஸ்லோகம் பதினேழு. சுப்ரபாஜனயா மாச புத்ரான் பஞ்சசதம் புனக சம்ஹாரான் நாம துர்தர்ஷான் துராக்ரமான் பலீயசக. சுப்ரபா என்பவள் சம்ஹார் என்ற பெயருள்ள ஐநூறு மகவுகளை பெற்றாள். அவர்கள் யாராலும் வெல்ல முடியாதவர்கள், அடக்க முடியாதவர்கள், பெரும் பலம் உடையவர்கள். ஸ்லோகம் பதினெட்டு. தானி சாஸ்திராணி வேத்யேஷ யதாவத் குஷிகாத்மஜக அபூர்வாணாம் ச ஜனனே சக்தோ பூயச தர்மவிதோ. அந்த அஸ்திரங்களை எல்லாம் குஷிகபுத்திரரான இவர் உள்ளபடியே அறிவார். அத்துடன் இதற்கு முன் காணப்படாத புதிய அஸ்திரங்களையும் உற்பத்தி செய்யக்கூடியவர். ஸ்லோகம் பத்தொன்பது. தேனாஸ்ய முனி முக்கியஸ்ய சர்வஞ்ஞஸ்ய மகாத்மனः ந கிஞ்சிதப்யவிதிதம் பூதம் பவ்யம் ச ராகவ. தசரதனே, சகலமும் அறிந்தவரும் சிறந்த முனிவரும் பேருள்ளம் கொண்டவருமான இவரால் அறியப்படாதது என்று எதுவும் இருந்ததும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. ஸ்லோகம் இருபது. ஏவம் வீர்யோ மகா தேஜா விஸ்வாமித்ரோ மகாயசாக ந ராமகமனே ராஜன் சம்சயம் கந்துமர்ஹசி.
இத்தகைய மகாவீரமும் தேஜஸும் புகழும் கொண்டவர் விஸ்வாமித்திரர். மன்னரே, ராமன் இவருடன் செல்வதால் என்ன ஆகுமோ என்ற கவலை கொள்ள வேண்டாம். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. தேஷாம் நிக்ரஹணே சக்தக ஸ்வயம் ச குஷிகாத்மஜக தவ புத்திரஹிதார்த்தாய த்வாம் உபேத்யாபியாச்சதே. குஷிகபுத்திரரான இவர் தானே அவர்களை, அதாவது அரக்கர்களை அடக்க வல்லவர். உன் மைந்தனுக்கு பேரும் புகழும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே உன்னிடம் வந்து வேண்டுகிறார். ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. இதி முனிவச்சனாத் பிரசன்ன சித்தோ ரகுவ்ருஷபஸ்ய முமோத பாஸ்வராங்கஹ கமனம் அபிருரோச்ச ராகவஸ்ய பிரதிதயசா குஷிகாத்மஜாய புத்யா. இவ்வாறு வசிஷ்டர் கூறியவுடன் மாமன்னர் மனம் மகிழ்ந்து போனார். உடலெங்கும் ஒளி பரவியது. பெரும் புகழ் படைத்த விஸ்வாமித்திரருடன் ராமனை அனுப்புவது என்று முடிவு செய்வதே அவனுக்கு அனுகூலமாக இருக்கும் என்று எண்ணினார். இவ்வாறாக பாலகாண்டத்தில் இருபத்தி ஒன்றாவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.